ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ரசிகர்கள் வந்து ரொம்ப ஆவலாக எதிர்பார்த்திருந்த இன்னொரு போட்டி வந்து நடக்க போகுது. சென்னைக்கும் மும்பைக்கும் இடையான போட்டி. ஏற்கனவே இந்த சீசனில் நடந்து முடிந்த முதல் போட்டியில் பார்த்தீங்கன்னா Mumbai Indians அணி வந்து சென்னை வந்து தோற்கடிச்சிருப்பாங்க. சென்னை அணி பார்த்தீங்க அப்படின்னா தொடர்ந்து புள்ளிப்பட்டியலில் வந்து முதல் இடத்துல இருக்காங்க. பிளே ஆஃபுக்கும் வந்து தகுதி பெற்று இருக்காங்க. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா Mumbai Indians அணியோட கேப்டன் Rohit வந்து இந்த போட்டியை பற்றி அவருடைய கருத்தை வந்து பதிவு பண்ணியிருக்காரு. இது வந்து Mumbai Indians அணிக்கு வந்து முக்கியமான ஒரு போட்டி அப்படின்னு சொல்லணும். ஏன்னா மும்பை அணி வந்து இன்னும் பிளே ஆஃபுக்கு வந்து கன்ஃபார்மாக வந்து போயிடுவாங்க அப்படின்னு வந்து தகுதி பெறலை. முதல்ல வந்து அந்த தகுதி வந்து பெறணும். அதற்காக வந்து Rohit தலைமையிலான மும்பை அணி கண்டிப்பாக கடுமையாக வந்து போராட வேண்டிய ஒரு கட்டாயத்தில் தான் வந்து இருக்காங்க. இதை பற்றி Rohit வந்து சொல்லும் பொழுது கண்டிப்பாக இது வந்து முக்கியமான ஒரு போட்டி. பொதுவாக CSK வுக்கு எதிரான போட்டி அப்படின்னாலே வந்து ரொம்ப ஆரவாரமாக வந்து இருக்கும். அதுலேயும் இந்த போட்டி பார்த்தீங்க அப்படின்னா சென்னை ஆடுகளத்தில் நடக்குது. ஸோ ஆடுகளம் முழுக்க வந்து CSK ரசிகர்கள் தான் வந்து இருப்பாங்க. ஏற்கனவே வந்து இந்த சீசனில் நடந்த முதல் போட்டியில் வந்து சென்னைக்கு எதிரான போட்டியில் நாங்கள் வந்து ஜெயிச்சிட்டோம். அதேமாதிரி இப்போ வந்து சென்னைக்கு எதிராக ஜெயிக்கணும் அப்படிங்கிறதையும் தாண்டி நாங்கள் பிளே ஆஃபுக்கு போகணும் அப்படிங்கிற எண்ணம் தான் வந்து ரொம்ப அதிகமாக இருக்குது. அதே மாதிரி வந்து இந்த போட்டியில் ஜெயிச்சா மட்டும் பத்தாது, அதற்கு வர பிறகு வரக்கூடிய எல்லா போட்டியிலையும் நாங்கள் வந்து ஜெயிக்கணும் அப்படின்னு தான் வந்து ஆர்வம் காட்டுவோம். ஏன் அப்படின்னா புள்ளிப்பட்டியல் வந்து முதல் ரெண்டு இடங்களுக்குள்ளே வந்து இடம் பிடிக்கணும். அப்போ தான் வந்து குவாலிஃபயர் ஒன் போட்டியில் வந்து தோத்தாலுமே கூட இன்னொரு வாய்ப்பு வந்து கிடைக்கும். அதனால எங்களுடைய இலக்கு பார்த்தீங்கன்னா பிளே ஆஃபுக்கு போகணும் அப்படிங்கிறது எங்களுடைய இலக்கு கிடையாது. புள்ளிப்பட்டியல் வந்து முதல் ரெண்டு இடம் பிடிக்கணும் அப்படிங்கிறது தான் எங்களுடைய இலக்கு அப்படின்னு Rohit சர்மா வந்து அவருடைய கருத்தை வந்து பதிவு பண்ணியிருக்காரு. இன்னொரு புறம் பார்த்தீங்க அப்படின்னா சென்னை சூப்பர் கிங்ஸ் அணி வந்து முதல் இந்த சீசனில் நடந்த முதல் போட்டியில் மும்பை கிட்ட வந்து தோத்துட்டாங்க. ஸோ அதற்கு வந்து பழி வாங்கும் விதத்தில் வந்து இந்த போட்டியில் வந்து ஜெயிச்சே ஆகணும் அப்படிங்கிற ஒரு கட்டாயத்தில் தான் CSK அணி வந்து இருக்காங்க. அதுலேயும் போட்டி வந்து சேப்பாக்கம் ஆடுகளத்தில் நடக்கிற காரணத்தினால CSK தோத்துட்டாங்க அப்படின்னா ரசிகர்கள் வந்து கடுமையாக ஏமாற்றம் அடைவாங்க. அதனால வந்து அந்த அளவுக்கு விடாமல் ஜெயிச்சே ஆகணுங்கிற கட்டாயத்தில் தான் CSK அணியும் வந்து இருக்காங்க. ஸோ சென்னைக்கும் மும்பைக்கும் இடையான போட்டியில் வந்து யார் ஜெயிக்க போகிறாங்க அப்படிங்கிறது உங்களுடைய கருத்தை வந்து கமெண்ட் பண்ணுங்க. இது போன்ற இன்னும் பல ஸ்போர்ட்ஸ் செய்திகளை தெரிஞ்சுக்க ரெட் கலர் பாக்ஸை கிளிக் பண்ணி நம்ம சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நன்றி.